வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். Happy new year, happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன நமக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து உங்களோடு என்னையும் சேர்த்துக்கோங்க, அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் நினச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேறி, தடைகள் எல்லாம் விலகி, ஆயுள் ஆரோக்கியம், மெயினாக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானது. ஆரோக்கியத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்திப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருஷம் காமனாக என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்குது, எப்படி இருக்க போகுது? இப்போ முதல்ல கிரக அமைப்புகளை நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையிலும் குரு பகவான், ராகு, கேது, சனி இந்த மூன்று பெயர்ச்சிகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைகின்றன. இது வந்து ஒரு சூப்பரான விஷயம், ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அது மூணுமே உயர்ந்த கிரகங்கள். இந்த மூன்றுமே ரொம்ப நாள் எடுத்துக்க ஒரு டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு பெரிய கிரகங்கள். எப்படி இந்த சூரியன், புதன், சுக்கிரனை வந்து முக்கூட்டு கிரகங்கள், இவங்க எப்பவுமே ஜாயிண்டாக இருப்பாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோமோ, அதை போல் சனி பகவான் ரெண்டரை வருஷம், ராகு கேது வந்து பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சி இருக்குது, sani peyarchi இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டோட்டலாகவே நம்ம எல்லாருடைய லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இந்த பிரபஞ்சத்துக்கே, இந்த நாட்டிற்கே யாரும் எதிர்பார்க்காத வகையில், நீங்களே எதிர்பார்க்காத வகையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலே கூட அது இருக்கலாம். நான்லாம் இப்படி வருவேன்னு நினைக்கவே இல்லை சாமி, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், நான் இந்த கஷ்டத்தில் விட்டு நான் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்ன, சனி பயிற்சி நடக்க போகுது. இதனால் வந்து திருக்கணித பிரகாரம் தான் மீனத்தில் இருந்தார். இப்போ மார்ச் மாதத்துக்கு பிறகு அவர் பர்மனண்ட்டாகவே வாக்கியப்படி படி திருநள்ளாறு சனி பயிற்சி நடக்க போகுது. ராகு கேது, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது, அதே போல் இந்த வருஷத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த ஒன்பதாம் அதிபதி சுபகிரகம் உச்சமடைஞ்சாலே அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு பதில் சொல்லணும்ல. ரொம்ப சிம்பிள் சார். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களிலே சு மிகுந்த சுபத்துவமான ஒரே கிரகம் தேவகுரு. அந்த குருவானவர் இந்த இருபத்தி ஆறாவது வருஷத்தில் உச்சம் பெறுகிறார். கடகத்தில் வந்து உக்காராரு. அவருக்கு சனி பகவானோடு தொடர்பு, சனி பகவானுக்கு வீடும் கொடுக்கிறார். அப்போ உச்சம் பெற்ற குரு சனி பகவானுக்கு வீடு கொடுத்து அதோட கூட குருவும் சனியும் தொடர்பு ஏற்படுகிறது. இதனால் இந்த பூமி, பிரபஞ்சம், உலகம் முழுவதும் சுபத்துவம் அடைகிறது. அந்த பாவ கர்மாலாம் மேக்சிமம் உங்கள் பாவ கர்மாலாம் தொலைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைய போகுது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வருடமாக, நிலையான மகிழ்ச்சி, நிலையான ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் அமையப்போகுது. ஃபுல் டீட்டெயிலாக ப்ரீஃபாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும், ராசியை கூட விடுங்க, ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு சொன்னது தான் உங்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த அஸ்தம் கன்னி, சித்திரை கன்னி, உத்திரம் கன்னி. பொதுவாக இந்த அஸ்தம் கன்னி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. நம்ம ஏன் நட்சத்திரத்தை சொல்லி சொல்கிறோம்னா, இந்த அஸ்தம் கன்னிலாம் பலவிதமான சிக்கலில் இருந்து இப்போ தான் ஒரு குருவுடைய பார்வைப்பட்டு குருவுடைய கருணையினாலே படிப்படியாக முன்னுக்கு வராங்க. அதே போல் சித்திரை கன்னி கடுமையான குழப்பம், அடுத்து என்ன செய்யறதுனே தெரியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம். யாருக்கு? சித்திரை கன்னி. உத்திரம் கன்னி எல்லாமே எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு. காரணம் சனி சூரியன். ஒன்றுத்துக்கும் உதவாதவெல்லாம் ஒரு எதிராளியாக வந்து முன்னாடி நிற்கிறான். ஒன்றுமே இல்லாதவன் சின்ன பசங்கள்லாம் நம்மளை கேள்வி கேட்குறாங்க. இது உத்திரம் கன்னி. அப்போ உத்திரம் கன்னிக்கு எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனை, எதிரிகளுடைய தொந்தரவு, அஸ்தம் கன்னிக்கு அடுத்து செய் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குரு கடாட்சத்தால் பாப விமோசனம். சித்திரை கன்னிக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள், இவை மூன்றுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய புத்தாண்டு உங்களை வாழ வைக்கும். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. ஏதோ நாங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க சாமி, எனக்கே தெரியுது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களை சந்தோஷத்துக்காக சொல்லலை. நில நிஜமாகவே உண்மையாகவே கன்னிராசி என்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஏன்னா இப்போ கன்னிராசிக்கு கண்டக சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது. இந்த கண்டக சனி நடக்கின்ற காரணத்தினால் நிறைய கன்னிராசி என்பர்கள், குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடியவங்க, அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், தொழில் பிரச்சனைகள், வேலை பிரச்சனைகள், குறிப்பாக வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை இல்லாமல் இருப்பது, வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது என் பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய பாஸ் வந்து என்கிட்ட சரியாக இல்லை, அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள். அதே போல் வேலையில் வரக்கூடிய ப்ராப்ளம், அங்கே நிறைய கலகங்கள் ஏற்படுவது, வீண் பழிகள் சுமத்துவது, கார்னர் பண்ணுறது, இன்சல்ட் பண்ணுவது, ஒரு ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்குது, அல்லது ஜாப் மாறலாமான்னு தோன்றது, ஜாப் சேஞ்சஸ் வச்சுக்கிறது, எதை நம்பி நம்ம இன்னொரு இடம் போகிறீங்களோ அந்த இடம் அதை விட ரொம்ப மோசமாக இருப்பது. அப்போ வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், புரியுதா? அதே போல் தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக ரொட்டேஷன் ப்ராப்ளம், ஃபண்டு டிமாண்டு, அதிகப்படியான கடன் சுமைகள், இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கட்டுவது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை கன்னி ராசி என்பர்களே. உங்களை பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் கன்னி ராசின்னு சொன்னாலே போதும். நீங்கள் ஆண்களாக இருந்தால் எந்த மாதிரி பிரச்சனை வரும், பெண்களாக இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும், என்ன மாதிரியான ஏமாற்றங்கள். பெண்களுக்கெல்லாம் எவ்வளோ ஏமாற்றங்கள் இருக்குது. திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, மனசார விரும்பி வாழ்ந்த வாழ்க்கை, அதெல்லாம் நிறைய ஏமாற்றங்கள் குடும்பத்தில். மெயினாக தன்னுடைய பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸ். அப்போ இதெல்லாம் இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அதான் சொல்லணே, கன்னி ராசின்னு சொல்லிட்டா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும், அப்போ அதுவும் நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா இன்னும் படு சூப்பர். அதான் நட்சத்திரத்தை மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பலன் சொல்லியிருக்கிறேன். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கண்டக சனியில் இருந்து உங்களுக்கு விடுதலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, லாபஸ்தானத்தில் உச்சத்தில் குரு பகவான். பொதுவாக கன்னி ராசியாக இருந்து கடக லக்னமாக நீங்கள் இருப்பீர்களேயானால், கன்னி ராசியாக இருக்கணும், கடக லக்னமாக இருக்கணும், அதிலும் லக்னத்தில் குரு இருந்து விட்டால் எப்பேற்பட்ட சவால்களையும் ரொம்ப எளிமையாக கடந்து வரக்கூடிய திறமை படைத்தவர்கள் கன்னிராசி அன்பர்கள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதே போல குரு பகவான் உச்சம் பெறுகிறார், கடகத்துக்கு குரு வராரு. அப்போ கவலை வேண்டாம். எந்த மாதிரியான எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கி நிலையான முன்னேற்றத்திற்கு வருவீர்கள் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. அப்போ இதுக்கெல்லாம் எது முக்கியம்? உங்கள் பிறப்பு ஜாதகம். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், அரசியல் நண்பர்கள், சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள், பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகள், share market, stock market, group of companies, அப்போ மீடியா துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், மனக்குழப்பம், மன பயம் நீங்கும். மனசில் இருந்து வரக்கூடிய குழப்பங்கள், மனசில் இருந்து வரக்கூடிய பயம் நீங்கும். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அதோடு மட்டுமல்ல, செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், மெயினாக இடதோஷங்கள், குடியிருக்கிற வீடாக இருக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணக்கூடிய இடமாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், கம்பெனிஸாக இருக்கலாம், பூமி தோஷங்களை விவசாய பூமியாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், திருஷ்டிகள். திருஷ்டிகள் தான் கன்னி ராசிக்கு திருஷ்டிகள் தான் அதிகம். மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் விலகி குரு கடாட்சம் பெற்று மிக சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையும். கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு வாங்குறது, புதிய வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமண யோகங்கள், அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடனை அடைக்கிறது, அதே போல் ஆயுள் ஆதோ ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்ல மருத்துவம், நல்ல டாக்டர்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு உண்மையான டாக்டர்ஸ் அமைவாங்க. ஸோ கன்னி ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா வகையிலும் கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டமாக உங்களுக்கு ஏற்றுக்கொள்கின்ற வகையில் நிலையான மகிழ்ச்சியை தரக்கூடிய புத்தாண்டாக உங்களுக்கு அமைகிறது. ஸோ அன்பு பக்தர்களே, இந்த புது வருடம் பிறக்கின்ற அந்த புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பாக அமையட்டும். குறிப்பாக திருமண யோகங்கள், திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், காதல் திருமணங்கள். ஏன்னா முப்பது வயசு நாற்பது வயசு ஆகி கூட இன்னும் கூட திருமணம் நடக்காமல் இருக்கும் பெண்களுக்கு. நாற்பது வயசுலாம் கூட இன்னும் பெண்கள் வந்து திருமணம் நடக்காமல் இருக்காங்க. நிறைய லவ் ஃபெயிலியரு அல்லது வாழ்க்கையில் அவங்க அவங்களுக்கு ஏமாற்றங்கள், பெண்களுக்கு பெண் பெண்களோ ஆண்களோ திருமணமே நடக்காமல் கூட ஏமாற்றங்களாக இருக்கும். திருமணத்துக்கு ஒரு ஒரு திருமணம் முடிஞ்சு அடுத்த திருமணத்தில் சில ஏமாற்றங்களாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நிறைய பெயினை கொடுத்துருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி உலகம் முழுவதும், உள்நாடாக இருக்க வெளிநாடாக இருக்கலாம், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள், அது மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருந்து சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை வாழ வைக்கும். சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் தான் உங்களை கை கொடுக்கும். அப்போ திருமண தடைகள் விலகும். அதே போல் காதல் திருமணங்கள் மற்றும் வயோதிக திருமணங்கள், ஒரு ஒரு தலைபட்சமாக ஆசைப்படுறது அல்லது ஏதேனும் ஒரு தடைகள் ஏற்படுவது. அப்போ இந்த மாதிரி திருமணத்தில் எந்த மாதிரியான ஸ்ட்ரகிளிங் இருந்தாலும், திருமண வாழ்க்கையில் ஒரு வேறு ஏதேனும் வம்பு வழக்குகளோ அல்லது வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸோ இல்லை வேறு ஏதேனும் கருத்து வேறுபாடோ, திடீர்னு கோச்சிக்கிட்டாங்க, பேசாமல் இருக்காங்க, சி அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு சரியாகும். அதே போல் குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ஆண் பெண் இருவருடைய ஜாதகம் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தா தான் நமக்கு அது பதில் சொல்ல முடியும். ஆகையினால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பேரண்ட் ஆகிறது உறுதி. உங்களுடைய கர்ம வினைகள் கிளியர் பண்ணாதான், அந்த கர்மாவை நீங்கள் பாக்கி இல்லாமல் குறைச்சா மட்டும்தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த கர்மா குறைக்கிறதுக்கு என்ன வழி உண்டு அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அந்த கிரகநிலைகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தான் இன்னும் கூட பர்ஃபெக்டாக துல்லியமாக பதில் சொல்லி என்ன மாதிரியான வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் செய்ய முடியும் என்பதை நம்ம பார்த்து செய்வீர்களேயானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ஹாப்பியாக, கலர்ஃபுல்லாக, சூப்பராக நீ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராய்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.